வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் அதில் சில சிறப்பு செய்திகள், குறிப்பாக நம்ம ஆலய அமைப்பு பற்றி. அப்போ இன்றைக்கி நம்ம பார்க்குறது களக்காடு கோமதி அம்பாள் உடனுறை சத்தியவாகீசர் திருக்கோயிலை பற்றி சில செய்திகள் பார்க்கலாம். இந்த கோயில் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலில் வருடத்தில் இரண்டு முறை சூரிய கதிர்கள் சாமி மேல் லிங்கத்தின் மீது விழுவது, லிங்கத்தை பிரகாசிக்க செய்வது ஒரு சிறப்பு. அந்த ரெண்டு நாளும் உலகத்தில் இரவும் பகலும் சமமாக இருக்கக்கூடிய நாட்கள்னு சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிடும். மார்ச் இருபத்தொன்று, செப்டம்பர் இருபத்தொன்று, இந்த இரு நாட்களும் இரவும் பகலும் உலகத்தில் சமமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த கால விஞ்ஞான உலகில் இதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் நம்ம முன்னோர்கள் அனுபவத்தில் இதை கணித்து அதுக்கு தகுந்த மாதிரி கட்டிடவியலை செஞ்சு சூரிய கிரகணம், சூரிய ஒளி, சூரிய கிரண்கள் கர்ப்பகிரகத்தில் உள்ள லிங்கத்தின் மீது விழுமாறு அமைப்பு செய்வதுங்கிறது எவ்வளோ பெரிய ஞானம் இருந்திருக்கணும் அவங்களுக்குன்னு பார்க்கும்போது ஆச்சரியம்தான் நமக்கு மிஞ்சும். இந்த மாதிரி நமது பெருமைகளை பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.